இந்த இளைஞரணி இளைஞர்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க அப்படின்ட்டு இளைஞரணியை நம்ம பெருசா எதிர்பார்த்திருந்தோம். இந்த இளைஞரணி வர வர பார்க்கும்போது அதனுடைய செயல்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் நடக்குது. 10 வருஷம் உழைச்சிருக்காங்க, இந்த இயக்கத்துக்கான செலவு பண்ணிருக்காங்க. அவனை அப்படியே தூக்கி வச்சுட்டு அந்த ஆட்சி வந்த பிறகு, இல்லைன்னா ஆட்சிக்கு பாதியில வந்து சேர்ந்து பண பலத்தோட வந்து இந்த படங்க செலவு பண்றான்ல, அதை பார்த்து பல பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது உழைச்சான அந்த இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய துணை அமைப்பாளர், அவெல்லாம் எங்கெங்க போவான்? நொந்து போயிருக்கான். இன்னும் சொல்றேன், அந்த மாநில துணை செயலாளர்களுக்கும் மாவட்ட சில மாநில துணை செயலாளருக்கும் சில மாவட்ட அமைப்பாளருக்கும் சொல்றேன், அந்த ஒன்றிய அமைப்பாளர்கள் கண்ணீர் இருக்கு பத்திலா, அன்பக வாசலிலையும் அந்த குறிஞ்சி வாசல்லையும் கண்ணீர் விட்டான் பாருங்க. செந்திலையும் அந்த ஒன்றிய துணை செயலாளருங்க வண்டியை நிப்பாட்டி கண்ணீர் விட்டு அழுதான் பாருங்க. அந்த கண்ணீர் எவன்லாம் அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணானோ அவனையெல்லாம் சும்மா விடாது. கடவுள் தண்டிக்குதோ இல்லையோ, நாங்க தண்டிப்போம். எங்க நிப்பாட்டணுமோ அங்க நிப்பாட்டுவோம். எதிர்கட்சியா இருக்கும்போது 10-15 வருஷம் அவன் உழைப்பான். இன்னைக்கு ஒருத்தன் காசு வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு இளைஞரா இருக்கான், காசு வச்சிருக்கான், இவன் தான் செலவு பண்ணுவான்னு சொல்லிட்டு நீங்க அவனுக்கு முன்னுரிமை கொடுத்தனா இந்த இயக்கத்துக்கு உழைச்சா அவன் எங்கெங்க போவான்?